இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? ஒரு சின்ன பிரச்சனை கூட நம்மளை பாதிக்குது. சின்ன பிரச்சனை பாதிச்சுன்னா பெரிய பிரச்சனை எப்படி பாதிக்கும்? எல்லா பிரச்சனையும் நம்மளை பாதிக்குது. நிம்மதிங்கிறதே இல்லை. ஆன்மீகத்தில் முயற்சி பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கிடுறதுக்கும் முயற்சி பண்ண முடியல. எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அப்போ அது அதுவாக இயங்கிச்சு. அப்போ தான் முதல் முதலாக மனசு வந்து அதுவாக இயங்குறதை கண்டு. அது வரைக்கும் நான் மனசை வந்து இப்படி இயங்கணும், அப்படி இயங்கணும், இப்படி இயங்கக்கூடாது, அப்படி இயங்கக்கூடாதுன்னு சொல்லி அதை டிசைன் பண்ணுறதே வாழ்க்கையாக வச்சுக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு தான் முதல் முதலாக அது அதுவாக இயங்குறதுன்னுட்டும் ஒரு இயக்கம் இருக்குங்கிறத அன்னைக்கு தான் கண்டு.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
47வது வயசில் ஆரம்பித்து 48வது வயசு வரைக்குமே ஒரே ஆனந்த அனுபவம். ஒரு 48வது வயசில் தான் கண்டுபிடிக்கிறேன், இன்னும் இந்த ஆனந்த அனுபவத்தை விடலைன்னு சொன்னால் நம்ம உயிர் பிழைக்க முடியாது, இதை கீழே போட்டால் தான் முடியும்னு சொல்லி 48வது வயசில் அதை கீழே போடுறதுக்கான முயற்சி அப்போ தான் எடுக்கிறேன். இது வேண்டாம், நமக்கு வேண்டாம். அது முயற்சி நம்ம எவ்வளோ தான் முயற்சி பண்ணி அதை விட்டு நம்மளை அப்புறப்படுத்தினாலும் அது பழையபடி நம்மளோட வந்து சேர்ந்துக்கிடும். அப்புறம் அது நம்ம வந்து முயற்சி பண்ணி அதை நம்மளிருந்து விலகிறதுக்கு பார்க்குறோம். பட் இருந்தாலும் அது நம்மளோட வந்து சேர்ந்துக்கிடுது. அப்போ பழையபடி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதிலிருந்து கம்ப்ளீட்டாக விடுபடுறதுக்கே ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதம் முயற்சி பண்ணி தான் ஆனந்த அனுபவத்துலேருந்தே விடுபட முடிஞ்சுது. இப்போ நம்ம தரையிறங்கியாச்சு. வானமண்டலத்தில் பறந்துகிட்டு இருந்தோம், இப்போ தரையிறங்கியாச்சு. இந்த வானமண்டலத்தில் இருக்கும் பொழுது என்ன சொன்னால் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனந்த அனுபவத்தில் இருக்கிறோம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. வாளை வச்சு வெட்ட முடியாது, ஈட்டி வச்சு குத்த முடியாது. எந்த பிரச்சனையும் நம்மளை நமக்கு வந்து ஆனந்த அனுபவம் தான் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பரவச நிலை தான் ஓடிக்கிட்டே இருக்கும். பிளிஸ் கான்சியஸ்னஸ் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம தரை இறங்கியாச்சு, எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு, கவசத்தை கலத்தி போட்டாச்சு. இப்போ நமக்கு வாளை வச்சு வெட்ட வேண்டியதில்லை, ஈட்டி வச்சு குத்த வேண்டியதில்லை. ஒரு குண்டூசியை கண்டாலே பயமாக இருக்குது. பெரிய பிரச்சனையே தேவையில்லை. ஒரு சர்வசாதாரண சாதாரண பிரச்சனை கூட நம்மளை பயமுறுத்துது, தொந்தரவு பண்ணுது. அப்போ நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? நம்மளை பாதுகாத்துக்கிடுறதுக்கு ஒரு ஆனந்த அனுபவத்துக்குள்ளேயும் போக முடியல, நம்மளை காப்பாற்றிக்கிடுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னே நமக்கு தெரில. ஆனால் என்ன பண்ணணும்? 10 வருஷம் போராட்டம். 48 வயசில் ஆரம்பித்தது 58 வயசு வரைக்கும் ஒரு 10 வருஷம். ஏன்னா ஆன்மீகத்திலிருந்தும் விலகி வர முடியல, ஆன்மீகத்துக்குள்ளே இருந்தும் அதை பயிற்சி முயற்சி பண்ண முடியல. ஏன்னா எல்லாத்தையும் பயிற்சி முயற்சியெல்லாம் பண்ணி கடந்து வந்தாச்சு, வேண்டானே தூக்கி போட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? ஒரு சின்ன பிரச்சனை கூட நம்மளை பாதிக்குது. சின்ன பிரச்சனை பாதிச்சுன்னா பெரிய பிரச்சனை எப்படி பாதிக்கும்? எல்லா பிரச்சனையும் நம்மளை பாதிக்குது. நிம்மதிங்கிறதே இல்லை. ஆன்மீகத்தில் முயற்சி பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கிடுறதுக்கும் முயற்சி பண்ண முடியல.
ஒரு நல்ல நிலைக்கு போனால் நம்மளை பாதுகாத்துக்கலாம். அப்படி போகவும் முடியல, இங்கே வேறு பிரச்சனை கிரியேட் ஆயிரும். ஒரு 10 வருஷம் போராட்டம், என்ன பண்ணனே தெரியாமலே ஒரு 10 வருஷம் போராட்டம். 58வது வயசு வந்துட்டு ஒரு 10 வருஷம் போராடி 58வது வயசு வருது. ஒரு நாள் ஒரு ஈவினிங் ஒரு சாதாரண சின்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனையே கூட கிடையாது, ஒரு குண்டூசி மாதிரி சாதாரண பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனையை கேட்ட உடனே மனசில் ஒரே வேதனை. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், என்னடா அந்த ஒரு நல்ல நிலையிலையும் இருக்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் நம்ம சந்தித்து அதையும் எதிர்கொள்ள முடியல, எல்லாம் நம்மளை வாட்டி வதைக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நான் வந்து எனக்குள்ளேயே ஒரே வேகம், என்ன பண்ணுறேன்னே தெரியலையே, இத்தனை வருஷம் போராடியாச்சு, என்னெல்லாம் பண்ணியாச்சு, எதுலேயுமே ஒரு நல்ல நிலையில் இருக்க முடியல, இதுலேயும் இருக்க முடியல, அதுலேயும் இருக்க முடியல, இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியலையே. ஏன்னா 10 வருஷம் என்ன பண்ணுன்னே தெரியாமல் தான் போராடிட்டு இருக்கிறேன். அந்த 10 வருஷத்தினுடைய முடிவில் இப்படி ஒரு போராட்டம். அப்போ நானாக எனக்கு ஒரு முடிவுக்கு வரேன், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். பயம் வருதா வரட்டும், வருத்தம் வருதா வரட்டும், கவலை வருதா வரட்டும், என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நாம் எதை கண்டும் இப்படி தான் வேணும் அதுதான் வேணும்னு எதையுமே பற்றி பிடிக்க போகிறதில்ல, எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி நானே என்னதுன்னா எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி நானே ஒரு முடிவுக்கு வரேன். இப்போ இந்த முடிவுக்கு வந்த பிறகு நான் என்ன பண்ணுவேன்? எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டேன்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணுவேன்? அப்போ எனக்கு அங்கே எந்த வேலையுமே இல்லை. நான் எப்படியாவது இருக்கணும், நல்ல மனசை நல்லா வச்சுக்கிடணும், மோசமான நிகழ்வு இது வரக்கூடாது, அப்படி வரக்கூடாதுன்னு சொன்னால் என்னை ஒழுங்குபடுத்துகிற வேலை இருக்கும். எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோன்னு சொன்னால் எனக்கு எந்த வேலை இருக்குது? எந்த வேலையுமே இல்லை. இப்போ எனக்கு நான் எந்த வேலையுமே இல்லைங்கிறதுக்காக என்னுடைய மனசு ஏங்காமல் அப்படியே ஸ்டில்லாக உட்காந்துருக்குமா? அப்போ அது அதுவாக ஏங்கிச்சு. அப்போ தான் முதல் முதலாக மனசு வந்து அதுவாக ஏங்குறதை கண்டு. அது வரைக்கும் நான் மனசை வந்து இப்படி இயங்கணும், அப்படி இயங்கணும், இப்படி இயங்கக்கூடாது, அப்படி இயங்கக்கூடாதுன்னு சொல்லி அதை டிசைன் பண்ணுறதே வாழ்க்கையாக வச்சுக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு தான் முதல் முதலாக அது அதுவாக இயங்குறதுன்னுட்டும் ஒரு இயக்கம் இருக்குங்கிறத அன்னைக்கு தான் கண்டுட்டேன். அது நிகழ்ந்தது, அது அதுவாக நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் தான் என்னன்னு சொல்லி சொன்னால் அதை டிசைன் பண்ணுற போக்கிலேருந்து நான் விலகிட்டேன். அப்போ அது அதுவாக இயங்கும் பொழுது அது ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணமாக இருந்தது. அப்போ எனக்கு கொஞ்சம் என்ன ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு இயக்கம் இருக்குதுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. சரி, இருந்தாலும் அது என்னதான்னு சொல்லி முயற்சி பண்ணி அதை தெரிஞ்சுக்கிடணுங்கிற அக்கறை கூட ஏற்படலை. சரி, ஏதோ ஒன்று நடக்குது, இப்படி நடந்துட்டு போட்டோம், ஒரு வெயிட் பண்ணுவோம் சொல்லி ஒரு 6 மாதம் அப்படியே வெயிட் பண்ணேன். என்ன தான் நடக்குது பார்ப்போம்னு சொல்லி அப்படியே வெயிட் பண்ண வெயிட்டிங்லேயே போட்டேன். அது அதுவாக எங்க நானாக எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல, அது எப்படி வேணாலும் நடந்துட்டு போட்டோம். மனசு எப்படி வேணாலும் எங்கிட்ட வருத்தத்தை கொண்டு வரதா கொண்டு வந்துட்டு போட்டோம், மகிழ்ச்சியை கொண்டு வர்றதா கொண்டு வந்துட்டு போட்டோம், எனக்கு எந்த அக்கறையுமே இல்லை. ஒரு 6 மாதம் அதை அப்படியே விட்டுட்டேன். ஒரு 6 மாதம் கழித்து தான் எனக்கு என்ன நிகழ்ந்திருக்குங்கிறத அப்போ தான் நான் ஆராய்ச்சிக்கு எடுத்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இதைத்தான் அடைஞ்சிருக்கிறாங்க. புத்தருடைய லைஃப்பை கேள்விப்பட்டிருப்பீங்க. புத்தர் ஒரு அரசகுமாரனாக பிறக்கிறார்.
அரச பதவி காத்திருக்கு. ஆனால் அவருக்கு என்ன ஒன்று சொன்னால், அவருடைய ஜாதகத்தில் அவர் வந்து ஒரு சன்னியாசியாக போயிடுவாருன்னு சொல்லி அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. அதனால் அப்பா பயப்படுறாரு, பையன் சன்னியாசியாக போயிடுவானோன்னு பயந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு குழந்தைலாம் இருக்குது அவருக்கு. ஆனால் திடீர்னு சொல்லி அவருக்கு என்னதோ உலகமே துக்கமயமாக இருக்குது. அந்த துக்கத்துலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஏதோ ஒரு ஆசையில் புத்தர் வீட்டை விட்டு கிளம்பி சன்னியாசியாக வந்துடுறாரு. இந்த மாதிரி முயற்சிகள், ஆன்மீக முயற்சிகள் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாரு. ஆன்மீக முயற்சியில் அவருக்கு என்ன, எந்த முயற்சி பண்ணாலும் நிச்சயமாக அனுபவங்கள் கிடைக்கும். அதே மாதிரி அவருக்கும் பல விதமான அனுபவங்கள் கிடைக்குது. ஆனால் அவர் வந்து இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட 40 வருஷம் போராடி இருக்கிறோம். 40 வருஷத்துக்கு அப்புறம்தான் நம்ம முயற்சியில் தான் கைவிடுறோம். ஆனால் அவர் வந்து வெறும் 6 வருஷம்தான். ஏன்னா அவர் ஒரு சத்திரிய வீரர், அவருக்கு சாதனை படைக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அதனால் அவருக்கு தோல்வியை உடனே அவர் ஏற்றுக்கிட்டு இருக்க முடியல. அந்த வேகம் ஜாஸ்தி அவருக்கு. அதனால் 6 வருஷத்துல ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. என்னடா எல்லாம் பண்ணி பார்த்து ஒன்றும் நடக்கலையேன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சும்மா போய் உட்கார இடத்துல உட்கார்றாரு. ஏன்னா முயற்சி பண்ணி பார்த்து எல்லா முயற்சியும் பண்ணி அனுபவங்களும் அடைஞ்சவர் தான், அடையாவர் இல்லை. முயற்சிகள்லாம் பண்ணி பார்த்து அனுபவங்களும் அடைஞ்ச நிலையில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒன்றும் வேண்டாம் எப்படி வேணாலும் இருந்துட்டு விட்டுன்னு உட்கார்ந்த நிலையில் அப்போந்தான் அவர் அந்த மனதினுடைய இயற்கையான இயக்கத்தை கண்டுபிடிக்கிறார். அதுக்கு ஒரு நிர்வாண நிலைன்னு பேர் கொடுக்குறார். ஏன்னா அதுக்கு எந்த அலங்காரமுமே கிடையாது, மனசை இயற்கையாக அப்படியே ஏற்றுக்கிடுறாரு. அதுக்கு நிர்வாண நிலைன்னு பேர் கொடுக்குறாரு. பட் இருந்தாலும் அவருடைய சீடர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அது வந்து அந்த கான்செப்டை நிறையா அவருக்கு புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையான மிஸ்டேக்கெல்லாம் தான் ஏதோ சொல்கிறாங்களே ஒழிய ஒரு சரியான அளவில் கம்யூனிகேஷன் ஆகலை. உண்மையிலே ஒரு ஞானம் அடைஞ்சவர் தான். அவர் ஞானத்தை சரியான முறையில் சொல்லியிருந்தாருன்னு சொன்னால் எத்தனை பேரோ ஞானிகளை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அவர் கூட இருந்தவங்களாம் ஞானியாக இருக்காங்களே ஒழிய புத்தரோட உபதேசங்களை படித்து ஞானி ஆகிறவங்கிறத பார்த்தான்னா அப்படி ஒன்றும் இருந்த மாதிரி தெரில. எங்கேயோ ஒருத்தர் இருக்கலாம். ஆனால் அவர் சரியாக சொல்லியிருந்தோன்னா எக்கச்சக்கமான ஞானிகள் வந்திருப்பாங்க. உண்மையிலே கண்டுபிடிச்சது என்னன்னு சொன்னால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருடைய மனசை அப்படியே கீழே போட்டு வரும்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.